Mahanadhi சீரியல்ல நாளைய எபிசோடோட ப்ரோமோவில் இப்ப நம்ம பசுபதியும் raagini யும் சேர்ந்து வெண்ணிலாவையும் அழைச்சிக்கிட்டு போய் வெண்ணிலா மாமா கிட்ட பேசி எப்படியோ அவரோட மனசை மாத்திடுறாங்க. இப்ப வெண்ணிலாவும் வெண்ணிலாவோட மாமாவும் சேர்ந்து மீடியாவுக்கு பேட்டி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி விஜய் ஏமாத்திட்டாரு, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி தான் இந்த மோதிரத்தையே போட்டு விட்டாரு, இப்ப இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவ தான் என்னோட பொண்டாட்டின்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி பயங்கரமா பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இந்த பக்கம் raagini யும் பசுபதியும் பயங்கர சந்தோஷத்துல இருக்கிறாங்க. இந்த விஷயம் இப்ப டிவியில ஒளிபரப்பாகுது. இந்த டிவியில ஒளிபரப்புற நியூஸை எல்லாருமே பாக்குறாங்க. இங்க காவேரியோட வீட்டுல காவேரி ஃபேமிலியே பாக்குது. அதுக்கப்புறம் நம்ம குமரன் போன் பண்ணி காவேரி நியூஸ் பாரு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம காவேரியும் மொபைல்ல நியூஸை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் தாத்தாவும் பாட்டியும் நம்ம விஜய் கிட்ட அந்த வீடியோவை காமிக்கிறாங்க. இதுக்கப்புறம் பிரச்சனை பெருசாக போகுது. இந்த பிரச்சனையில இருந்து விஜய் தப்பிக்கணும் அப்படின்னா அது காவேரியால மட்டும்தான் முடியும். காவேரி ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.